சென்று வருகிறேன். சிவோஜியம்.
ஆய் ஆமா.
அதே சமயத்தில் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நல்லோரை கண்டாலும் நலனே, நல்லோரோடு சேர்ந்து வாழ்ந்தாலும் நலனே, நல்லோர் சொல் சேர்ந்தோடு நலமோடு வாழ்ந்தாலும் நலமே என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆய் ஆய் ஆமா. ஆமா.
அப்படி நலமும் குணமும் படைத்த தாயுள்ளம் படைத்த பெரியவர்களும் தந்தையுள்ளம் படைத்த தந்தைமார்களும் சிறுகுள்ளதே இருந்தாலும் வந்து வணங்க வேண்டும் என்று சொல்லி பணிவோடு வந்த குழந்தைகளும் அனைவருமாக புறவேடத்தோடு பாஞ்சாலியம்மன் வந்தவுடனே பொன்னான வாடாமலர், உலகத்தில் அனைத்து மலர்களும் வாடி விடுமா, ஆனா அந்த காசுக்கு மட்டும் வாடாமலர்னு பேரு.
ஆய் ஆமா. ஆய் ஆமா. ஆய் உடனே ஆய் ஆமா. ஓ
ஏன்னா இன்று இருந்தும் இது இது இன்னைக்கும் மலர்ந்துட்டா இருக்கும், இதுக்கு இன்னைக்கும் மதிப்புண்டு, நாளையும் மதிப்புண்டு.
ஆமா. ஆய் உண்டு.
அப்படி வாடாத புஷ்பமாக இருக்கக்கூடிய இந்த காஞ்சானமாகி பணத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
ஓஹோ ஆமா.
அப்படி கொடுத்த நல்ல உள்ளங்கள் என்றுமே குறையில்லாமல் அஷ்ட லட்சுமி கடாட்சத்தோடு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் கோயில் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிசக்தி அம்மன் அருளும் அதே திரௌபதி அம்மன் அருள் பெற்று என்றுமே கீர்த்தியும் சுபிட்சமாக வாழ வேண்டும்.
ஆய் இல்லாமல் ஆய் ஆமா. ஆய் ஆமா. வெற்றி.
இந்த ஊரிலும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் மழை மாறி பொழிந்து மக்கள் மலமோல வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவியாகிய திரௌபதி அம்மனை பிரார்த்திக்கிறோம்.
ஆமா. ஆய் ஆமா. ஆய் ஆமா.
அவர்களால் அளிக்கப்பட்ட அனைத்து வாடாமலர்களும் நாடக மேடைக்கு.
ஆய் சுபே ஜெயம்.
அதே போல நமது பெருமைக்குரிய ஒழுக்கம் இழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்வார்கள்.
ஆய் ஆமா. ஆய்
அப்படி ஒழுக்கக்குல சிகாமணியாக இருந்து உத்தமராக நமது நாடக பிள்ளைகளை அன்போடு பாசத்தோடு கவனிக்கக்கூடிய பொன்னான மனம் படைத்த தட்டக்கல் வேலமிட்டி அடுத்திருக்கக்கூடிய நமது ஆனந்த நன்னார் அவர்கள் பெங்களூரிலே இருந்து பணிபுரிந்தாலும் இந்த தொலை அலை மூலமாக லைவ் மூலமா நம்மை கண்டுகளித்து ஒவ்வொருவருக்கும் அன்போடு பாசத்தோடு பொருள் உதவி நிதி உதவி வழங்கக்கூடிய நல்ல மனம்.
ஆமா. ஆய் ஆமா. ஆய் ஆமா. ஆய் ஆமா. ஆய் ஆமா. மனம்.
ஆயக்கலை அறுபத்தி நான்கு, அதில் இயல் இசை நாடகம் கலந்த கலை இந்த தெருக்கூத்து கலை.
ஆமா. கலை.
இந்த கலை மென்மேலும் வளரணும், என்னுடைய பங்கும் இருக்கணும்னு சொல்லி உதவி செய்யக்கூடிய உள்ளமாகிய நமது ஆனந்தன் ஐயா அவர்கள் என்றுமே நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு இருக்கணும்.
ஆய் ஆமா. ஆய் ஆமா.
எந்த குறை வந்தாலும் அவருக்கு குறை நீங்கி நிறையோடு நூறு ஆயில் ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் வணங்கக்கூடிய இஷ்டகுல தெய்வமாகிய முருகப்பெருமானை பிரார்த்திக்கிறோம்.
ஆய் ஆமா. ஆமா. ஆய்
அவர்களால் அளிக்கப்பட்ட வாடாமலரும் நாடக மேடைக்காகவே.
சுபே ஜெயம்.
அப்படி இருந்தாலும் தோழி அண்ணாவாகப்பட்ட எம்பெருமான் அண்ணார் சொல்லி இருக்கிறார், தங்கா சென்னல் பெற்று வர வேண்டும் அப்படி என்று சொல்லி இருக்கிறார்.
ஆய் அம்மா ஆய் ஆமா. ஆய் ஓஹோ ஆமா. இருக்கிறார்.
இந்த சென்னல் நாங்கள் ஒருவரிடம் காலம் கழிப்பதற்கு நாங்கள் எங்கு காலம் கழிக்க ஏன் இந்த சென்னல் பெற வேண்டும்?
ஓ ஆமா.
அதாவது அஜ்ஞானவாசம் என்பது மறைவுருவான காலம்.
ஆய் ஓஹோ ஆமா.
ஒரு மனிதனாகப்பட்டவன் தன்னுடைய சுயத்தை மறைத்து ஒரு நாள் இரு நாள் வாழ்வதே அது மிகவும் கொடுமையான செயல்.
ஆய் ஓஹோ ஆமா.
ஆணாக இருப்பவன் இரண்டு நாள் ஒரு நாள் பெண்ணாக வாழ்வது எவ்வளவு எவ்வளவு கஷ்டம்.
ஆமாம். ஆய்
அதுபோல சுய உருவத்தை மறைந்து ஒரு வருடங்கள் வாழ்வது ஒரு கொடுமை.
ஆமா.
அப்படிப்பட்ட கொடுமையை அனுபவிக்க வேண்டும் என்று துரியோதன இட்ட கட்டளை.
ஆய்
நாங்கள் எங்கு மறைவுருவாக வாழப்போகிறோம்?
ஆமா.
விராட தேசம் என்று சொல்லக்கூடிய மச்ச தேசம்.
ஓஹோ ஆமா.
அந்த மச்ச தேசமானது விராட மன்னனால் செல்வாக்கோடு ஆளப்பட்ட பூமி.
ஓ ஓஹோ
அந்த பூமி அவன் ஆண்ட காலத்தில் செம்மையாக இருந்தது.
ஆமா.
ஆனா அவருடைய மனைவியினுடைய தம்பியாக இருக்கக்கூடிய கீச்சகன் என்று சொல்லக்கூடிய கொடியவன் கால் வைத்த நாள் முதலாக மற்ற தேசம் வறண்ட பூமியாக ஆயிருக்கிறது.
ஆய் ஓஹோ. ஆமா. ஓ.
ஆனால் நாங்கள் மறைவுருவாக வாழ்வது அந்த மச்ச தேசத்துல.
ஆமா.
ஏனென்றால் கீச்சகனை வெல்ல யாராலும் முடியாது.
முடியாது.
அப்படிப்பட்ட வீரம் படைந்தவன் துரியோதனாதிகள் கால் வைக்காத பூமி அந்த விராட தேசம்.
ஏய். ஓஹோ. ஆமா. ஓ.
அங்குதான் மறைவுருவாக வாழ வேண்டும்.
ஏய்.
ஆனால் பாண்டவர்கள் வாழும் இடம் செழிப்பாகவும் செம்மையாக இருக்க வேண்டும் என்பது அவர் செய்த ராஜசூய யாகத்தின் மூலமாக கிடைத்த வரம்.
ஓ. ஆமா. ஓ.
அப்படி இருக்க தர்மபுத்திர மகாராஜர் தன்னுடைய கையினால் ஒரு பிடி செந்நெல்லை, தன் உழைப்பின் மூலமாக வந்த செந்நெல்லை விரைத்ததே உண்டானால் அந்த மச்ச தேசமானது மீண்டும் மறுபொழிவு பெறும்.
ஏய். ஆமா. ஓஹோ. ஆமா. ஓ.
வறட்சியாக இருந்த பூமி மீண்டும் சேல்கண்டை மீன் விளையாடக்கூடிய நீர்வளமிக்க மச்ச தேசமாக மாறும்.
ஏய். ஓஹோ. ஆமா.
அதனால அவருக்கு கொடுக்க வேண்டிய செந்நெல் நான் சென்று புறவேடத்தோடு வாங்கி வர போகிறேன்.
ஏய். ஓ. ஓஹோ. ஆமா.
அப்படி வாங்கி வந்து மச்ச தேசத்திலே விரைத்து ஒரு வருடங்கள் நாங்கள் காலம் கழிக்க போகிறோம்.
ஏய். ஓஹோ. ஆமா.
அப்படி இருந்தாலும் நான் எப்படி வருகிறேன், என்னுடைய ரூபத்தின் தன்மை என்ன சொல்கிறேன் வாப்பா.
ஏய். இருக்கிறாய். சொல்லுமா. ஆ.
அட பாஞ்சாலே குரவந்தி வந்தான், பாஞ்சாலே அட பாஞ்சாலே குரவந்தி வந்தான், பாஞ்சாலே என் பர்த்தாவை வாழானா என்று, என் பர்த்தாவை வாழானா என்று அந்த செஞ்சி பாதி ஆளும் அம்மே. சிரசினிலே கூடையந்தி கட்டிய கூட ஏந்தி ஆடி முன்னரத்தினங்கால புரிந்து கட்டிய கூட ஏந்தி அடி மூடானே மார்களுக்கு எம்ம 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 எம்மே முறை சொல்ல போறேனம்மா. சண்முகராளித்ததோரு அருளான கூட என்று ஆடி சல்லவனால் இட்டதொரு சதிரான கூட கட்டி தந்தானே வாசலுக்கு. எம்மா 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 எம்மே சாரி சொல்லு ஓரணம்மா. ரய்யா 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 ஹரையா. ஆடி மாலை கூரத்தி போல வந்தானம்மா பூங்குரத்தி. ஆடி மடியில் சுவை கட்டி மாமிரிய மடியில் கட்டி இந்த மடியில் சுவை கட்டி மாமிரிய மடியில் கட்டி ஆடி கொச்சி மலை காடு பட்டை கோடி தண்ணி வேறு பட்டை ஆடி அழிந்தாய் நிலவுரிலே. எம்மா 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 எம்மே அனைவரையும் வாங்களையோ. கேள்றையா கேள்றையா காந்தரே, நான் என்ன பண்ணுது தெரியுமா?
சொல்றா. ஆ
நல்ல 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 பச்சை குத்துது ஐயா, பச்சை குத்துது.
ஐயோ ஐயோ,
பாம்பு பச்சை, தேளு பச்சை, பூரா பச்சை, அந்த பச்சை, இந்த பச்சை, புளுத்தி பச்சை, அத்தனை குத்துது ஐயா.
புலி பச்செல்லாம் குத்துறியா?
நல்லா குத்துது.
கருத்தி பேரு ஒரு எழுத்துக்கு எப்படி காசு வாங்குவேன்?
ஒரு எழுத்துக்கு ஐயா ஏழரை பணம் வாங்குது ஐயா.
எந்தரா சுடுகாட்டுக்கு நான் போறது?
ஐயா
பணம் வேணுமா? ஒரு எழுத்துக்கு யாரு போனோம்?
பணம் இல்லை, அது பணம்.
ஆ அவங்க பாஷையில பணமா?
ஆமா.
சரி குறத்திய, எங்க நண்பன் பேரே நான் பச்சை குத்தணும்.
ஆ சரி ஐயா.
எம்முட்டு காசு ஆனாலும் சரி, அதனால பேர் பச்சை குத்தி விட்டு.
ஓஹோ ஐயா, நான் பச்சை குத்துன ஐயா, நான் கேட்கறத கொடுக்குது.
ஆ சின்சாமிடா, எங்க உயிர் நண்பன் மிலிட்ரிக்காரன். யா இங்க பார், பேரு பச்சை குத்து, நீ என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன்.
ஏழையா, நான் கேட்கறத கொடுக்குறிய.
அவன் பேரு எனக்கு பச்சை குத்தணும்.
ஐயா, எனக்கு தெல்ல காட்ட தெல்ல காட்ட காவாளுக்கு ஐயா.
தேவை காட்டியா? ஆ என்ன பேரம்மா? என்னம்மா சொன்ன கம்முன்னு ஆகி போயிட்டா? ஏ தெல்லக்காட்டினா என்னயா?
பூண்டு, வெள்ளை பூண்டு.
ஏ அது கொடுக்குறோம்.
ஐயா பீம் காவாலையா.
பீம் எந்த கா அம்மா சோட்டா பீம் தான் கொடுத்தா ஏற்றுக்குவா. பீம் என்ன மச்சான்?
அரிசி அரிசி கேட்குற.
சரி அதுவும் கொடுக்குறோம்.
ஆ மரப்பங்காய் காவாலையா.
என்னடா பிள்ளைங்கய்யா
மிளகா.
என்ன கல் எடுப்பா. சரி அதுவும் கொடுக்குறோம்.
அலையா சிந்தப்பட்ட சிந்தப்பட்ட சிந்தக்கட்ட காவாலிங்கய்யா.
எந்த சிந்த கட்டை சிந்த கட்டை
ஏய் புளியம்பட்டை.
அத்தானா அது? சரி அதுவும் கொடுத்துட்றோம்.
சிந்தக்காய் காவாலியா.
சிந்த காய் அங்க.
ஏனைக்கு கோமணம் கொடுது அதெல்லாம் கொடுக்கறதையா?
ஏ அதுவும் கொடுக்குறோம் கருத்தியா? ஆ ஆ ஆ பேர் எழுதிக்கிறியா?
அதெல்லாம் இதெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டுனா நான் பண்ணுதுங்கய்யா.
நான் எழுதி விடணும் என்னைக்கு?
ஐயா ஐயா எழுத படிக்க தரதில்ல ஐயா. நீ எழுதி விட்டீனா அது மேலேயும் நல்லா நல்லா குத்துதுய்யா.
ஆ யாரா வாப்பா பேர் எழுதி விட்டு அது மேலே குத்திக்கிறது.
ஆமையா.
ஏப்பா நண்பா, ஆடா வா மிலிட்ரிக்காரா, மிலிட்ரிக்கு போய் பல வருஷம் ஆகுது.
ஓய் வா நண்பா, பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஆறா நல்லா இருக்கிறியா? முடியா போய் அப்போ மிலிட்ரியில் போய் நல்லா அடிச்சு அடிச்சு இப்போ அடிப்படையாக மாறப்பட்டு உப்பிக்கினேன்.
என்னண்ணா பண்ண?
ஆனால் என்னை விட்டுட்டே போயிட்டேன்.
போகும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டேங்க.
சரி நண்பா, ஏ உன் பேரை பச்சை குத்தலான்னு ஆசை.
ஓய் ஐயோ, ஏழு பேரை குத்திக்கிறேன்.
ஏன்னா போனா வரதில்ல, வந்தா போறதில்ல.
போன ரெண்டு வருஷம் வந்தா ஒரே மாதம்.
இந்த நண்பா, ஆனால் ஒரு சமாச்சாரம், அந்த குறைச்சி காசு கொடுக்கணும் நீ தான்.
ஓய் என்ன? ஓ ஓஹோ, காசு நானா?
ஆமாம் சரி பேர் எழுது.
அது எவ்வளோ தானே நான் கொடுத்துக்கிறேன் விடு.
நல்லா எழுதுறா சின்னிசாமி, நான் அவருக்கு படிக்க தெரியாதா? ஆமா ஆ ரைட் நண்பா, காசு கொடுத்துடணும்.
காசு நான் கொடுத்துட்றேன்.
ஆ கொர்ற கரெக்டாக தான் எழுது. இது மேலே குத்து
அது என்ன எழுத்தோ எனக்கும் தெரியலே சாமி.
குத்து குத்து.
குத்துட்டியா சாமி? ஹலா சாமி, இது மேலே பார்த்து குத்தணும்.
நீ ஒழுங்கான ஊசி வச்சு இல்லையே.
ஊசி கிடைக்கல
ஏ நானே எடுத்து வந்து கொடுக்குறது ஊசி. நீ மாற்றி குத்தி குத்தி குத்தினா பெருசா வந்துடும்.
ஆமா.
இந்தா.
சேலையா, நீயே நல்ல ஊசியா கொடுத்துருக்குது. ஆரையா ஈரையா செத்த நேரம். ஆரையா யாரும் பார்க்குது உங்க மல்ல பாரு, போயாத பாரு, பெத்த பாரு, பெருப்ப பாரு, அத்தால பாரு, சித்தத்தால பாரு, பெரியாத்தால பாரு.
ஏய்
ஹரே யாரு மண்ணே வாரி கண்ணே போட்டு புடுக்க பிச்சு காக்காய்க்கு போட்டுருவேன்.
ஏன் வரியா?
யாரே பாக்குது?
ஏய் என்னமா அதான்.
ஹரே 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 கொண்டே வாயா, ஹரே கல்கா முடுக்கா, ஹே வளாமுல குஞ்சா, யாரு பார்த்து பேசுறேன்?
ஏ கொர்றியா?
எங்க பாக்குறேன்?
நீ என்னமோ சீம்பாட்டில் கறக்கிற மாதிரி சிறு சிறுன்னு கறந்தா அதான் பார்த்தா.
ஹே அருமை கெட்ட கொல்லே வாயா.
ஆ
இது பச்சை பாலை விட்டு இந்த பச்சை இலையோட சேர்ந்து உங்க கையிலே
ஆ
தாய்ப்பால்
ஆ
குத்துனா பாடியில போற வரைக்கும் பச்சை அழியாதுய்யா.
ஓ தாய்ப்பால் அந்த மயில் கலக்கி குத்துனா போறது இல்லையா?
தாய்ப்பாலப்பா எப்படி அழியுதுல?
சரி குத்து.
ஆரையா குத்தலாம் ஐயா. ஆரையா குத்துது. ஹாயா
ஏய் என்னமோ கிட மாதிரி எடுத்து குத்துற மாதிரி குத்துற குறையா?
ஆரையா மத்த ஆளுக்கலாங்க ஐயா ஒரு ஊசி போட்டு குத்துனோம் ரொம்ப வலிக்கும். நீ வலி தாங்க மாட்ட நல்ல மனுஷன், அதனால வலிக்காதுக்கணும்னு சொல்லி ஏழு ஊசி ஒன்னாவ போட்டு குத்துது ஐயா.
ஆ ஆ கேட்டுக்காங்க அம்மா, எல்லாருக்கும் ஒரு விஷயம், எனக்கு மட்டும் ஏழு விஷயம். அம்மா குறைச்சான அடிக்கா. ஆ குத்து.
ஆரையா இப்ப உனக்கு வலிக்குது, அப்படி வலிக்காதுக்குன்னா பச்சை மலத்தை பார்த்து பல்லு நல்லா நறுக்குன்னு கடிக்கையா.
ஆ ஆ யாராம்மா பச்சம்மா தான் எழுதுவாங்க கட்சிக்கிறேன்.
ஹே
இப்ப நீ தானே பச்சம்மா பார்த்து கட்சிக்கான
ஏய்
ஆரே
ஏ சொல்றா உனக்கு வேலையா?
அவங்க என்ன சொல்றாங்க, பச்சை மரத்தை போய் கடிச்சு தொடத்துல அடிச்சு போடுவாங்க.
ஆ இப்ப அவன்
பச்சை மரத்தை பார்த்து பல்ல கடிச்சுக்கான்றா.
ஓ பச்சை மாறுமா தாயலி மகன் இந்த குறைச்சி நல்லா மாட்டு விட்டு விளையாட்டுக்குதா?
ஆமா,
அரை நீ ஆட்டினே இருக்கிற கையை பிடிக்கிறதுக்கு ஆள் வேணும்.
ஆ
இல்ல பச்சை வா வாய் வரைக்கும் குத்திருவோம் ஐயா.
கடையில் போய்.
வாய் வருதுமா
ஆ ஆட்டினே இருக்கிற எப்படி ஐயா குத்தாது?
அப்பா வாயோ வாடாப்பா, இடுப்பு பிடிச்சிக்காங்கடா, கெட்டியா வா, நல்லா இறுக்கி பிடிச்சிக்காத. ஏற்கனவே ஜோதி வேற சொல்லிங்கிறார், வாங்கி வாக்கின்னு கூட விடுறது. ஆ குத்து குத்து.
அரையா குத்தலாமா ஐயா?
ஆ
தினத்தந்தீனா தினத்தந்தீனா நான் தினனா ஓ தினத்தந்தீனா தினனா தினத்தந்தீனா தினத்தந்தீனா தினத்தந்தீனா
நல்லா குத்து. ஏய் ஒரு கிலோமீட்டர் ஐயா ஐயா
வள்ளியத்த முருகருமே தினத்தந்தீனா தினனா தினத்தந்தீனா தினனா சேர்ந்து விளையாடிடுவா தினத்தந்தீனா தினனா.
ஏய் ஏய் இரவா அவன் தொழுக்கு தொழுக்கு அவன் ஓல் ஓலுக்கு குத்திர கை குத்தி கிடக்குறான். ஷோ அழகாக பண்ணல கொடுத்தியா கல்லோடு போல.
எல்லாம் நல்லா இருக்குதா பாத்துக்க ஐயா.
டே நண்பா, ஐயா அரை வாய்ச்சி குத்தி போட்டாடா, போடா தேரிக்கல.
நண்பா நண்பா
அடாப்பா பேரை பாத்துக்கடா, காய்ச்சி பார்த்தலாம்.
என் பேரு என் பேரை குத்திக்கிறேன்.
ஆ ஆ தானே குத்திட்டா.
ஆஹா
அப்பா பாத்துக்கடா சாமி.
ஏண்டா டேய் நான் ஏண்டா நான் ஒன்று என்ன சுத்த சொ குத்த சொன்னேன்?
யா யா சின்சாமி தானே குத்திருக்கிறா, பாத்துக்கடா. டேய்
சின்னசாமா என்ன சூ இன் நீ
படிச்சு பார்த்து ஐயா நல்லா குத்தி இருக்குது. என்ன சாமியா நாவாடு ஐயா
ஏடா
டேய் ஏண்டா என் பேரை என்னடா குத்தி வச்சுக்கிற?
யா ஆ உன் பேர் சின்னசாமி தான்டா.
படிச்சு பாருங்க.
ஆ.